Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அது என்ன தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது நவம்பர் மாதம் ஏழாம் தேதி ஐப்பசியுடைய இருபத்தி ஓராவது நாள் வியாழக்கிழமை மிக மிக முக்கியமான நாளுங்க. அன்று கந்த சஷ்டியுடைய சூர சம்காரமானது நடைபெற போகுது. அன்றிலிருந்து அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கிற மாதிரி பல கிரக மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதனால இந்த நாளுக்கு பிறகு சில ராசிக்காரங்களுக்கு யோகமான நேரமானது ஆரம்பமாகுது. எந்த ராசிக்காரங்களுக்கு யோகமான நேரம் ஆரம்பமாகும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ உங்கள் ராசிக்கு யோகம் இருக்கா இல்லையா என்பதை வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு யோகம் இருந்ததுன்னா என்ன மாதிரியான யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மாதந்தோறும் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சஷ்டியானது வரும். மாதந்தோறும் வரக்கூடிய எல்லா சஷ்டியை விட ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி தான் பெரிய சஷ்டி என்று சொல்லப்படும். அதாவது மகா சஷ்டி என்று அழைக்கப்படும். மற்ற சஷ்டி கூட ஒரு நாள் விரதம், ஆனால் ஐப்பசியில் வரக்கூடிய சஷ்டி ஏழு நாள் விரதம். அந்த ஏழு நாளில் கடைசி நாள் அன்று சூர சம்காரமானது அனைத்து முருகன் கோவில்கள்லையும் நடைபெறும். அதுதான் ரொம்ப விசேஷம். ஸோ சஷ்டி உருவானதற்கு கதையே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூப்பராக இருக்கும். அந்த சஷ்டி உருவான கதையை ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். மேலும் இந்த மகா சஷ்டி இந்த டைம் நவம்பர் மாதமானது வருது. நவம்பர் மாதம் கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏழாம் தேதி அன்னைக்கு வருது. இந்த சஷ்டி என்று கிரக மாற்றங்களானது நடக்கிறது. இந்த கிரக மாற்றங்கள் சந்தர்ப்பத்தினால எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு நன்மை அடைவார்கள் என்பது ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால தான் நவம்பர் ஏழுக்கு பிறகு உங்கள் ராசிக்கு யோகமான காலம் என்பதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு யோகமான காலம் இருக்கா இல்லையா என்பதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதே போல் இந்த சஷ்டி வந்து மற்ற சஷ்டியை போல விடக்கூடாது. இந்த சஷ்டியில் முருகப்பெருமானை கண்டிப்பாக வழிபாடு செய்யணும். முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் அளவற்ற பலன் நமக்கு கிடைக்கும். அதை விட அளவற்ற புண்ணியம் நமக்கு வந்து சேரும். அதனால் இந்த சஷ்டி அப்போ என்ன மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதையும் பார்க்கலன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். சஷ்டி அன்னைக்கு ஒரே ஒரு விளக்கு ஏற்றுனா நம்ம தலையெழுத்து மொத்தமாக மாறும். அது எப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதை கண்டிப்பாக வந்து செய்திடுங்க.
அதே போல் திருச்செந்தூரில் சஷ்டியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரசம்ஹாரமானது நடைபெறும். அதை வந்து கண்டிப்பாக ஒவ்வொருவருமே பார்க்கணும். அதனுடைய வீடியோவை நான் சூரசம்ஹாரம் நடக்கிற அன்னைக்கு ஷேர் பண்ணுறேன். லைவாக அதெல்லாம் தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். இப்போ வாங்க, சஷ்டியில் உருவாகக்கூடிய அதிர்ஷ்டத்தை வந்து எந்த ராசிக்காரங்களுக்கு இருக்குங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குங்க. மேச ராசிக்காரங்களுக்கு வாங்க என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கிறத பார்க்கலாம். மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு நவம்பர் ஏழுக்கு பிறகு பல வகையில் சுபயோகங்கள் தாக்கமானது இருக்குது. பல வகையில் சுபயோகங்கள் தாக்கங்கள் இருக்கிறதுனால உங்கள் ராசிக்காரங்க அனைத்து துறைகள்லையுமே சாதகமான பலன்கள் பெறுவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத பல திருப்பங்கள் இப்போ ஏற்பட போகுது. இந்த காலகட்டத்தில் உங்கள் மனதுக்குள்ள புதிய யோசனைகள் வரும். அந்த யோசனைகள் வருவதற்கேற்ப செயல்படணும். அதுக்கப்புறமா உங்கள் ராசிக்காரங்களுக்கு ரியல் எஸ்டேட் துறைகளில் முதலீடு செய்பவர்கள் வந்து கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். அதனால் உங்கள் ராசிக்காரங்க ரியல் எஸ்டேட் துறையில் முதலீடு செய்யுங்க. அப்புறம் உங்களுடைய பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு நவம்பர் ஏழுக்கு பிறகு அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு முக்கியமான நிதி முடிவையும் எடுக்கிறதா இருந்தால் தாராளமாக எடுங்க. எடுத்து புதிய உக்தியை செயல்படுத்த வேண்டுமானால் கண்டிப்பாக வந்து செயல்படுத்துங்க. நிதி ஆலோசகரை கலந்து ஆலோசித்து செய்தாலும் சரி, இல்லை உங்களுடைய மனசுக்கு என்ன தோணுதோ அதை செய்தாலும் சரி, நல்லதே நடக்கும். அப்புறம் காதல் வாழ்வில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த நவம்பர் ஏழுக்கு பிறகு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். மொத்தத்தில் மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி பல மாற்றங்கள் ஆனது ஏற்படும். இந்த சஷ்டியில் உருவாகக்கூடிய யோகத்தினால இந்த மாதிரியான பலன்கள் உங்கள் ராசிக்கு கிடைக்கும் என்று இந்த பொன்னான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட இந்த பலன்களுக்கேற்ப மேஷ ராசிக்காரங்க நடந்து பலனடைங்க. நெக்ஸ்ட் மேஷ ராசியை தொடர்ந்து ரெண்டாவதா எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் நவம்பர் ஏழுக்கு பிறகு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான யோக பலன் கிடைக்குங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு நவம்பர் ஏழுக்கு பிறகு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்க போது நாட்கள். இந்த காலகட்டத்தில் தொழில் ரீதியாக பெரும் முன்னேற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். அப்புறம் உங்கள் தொழில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நன்றாக நடக்கும். அதுவும் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு தொழில் நன்றாக நடக்கும். இந்த காலகட்டத்தில் புதிய தொழில் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தொடங்கலாம், நன்மை தரும். நவம்பருடைய இந்த ஏழாம் தேதிக்கு பிறகு உங்கள் நிதி நிலையில் சாதாரணமாக இருக்கும். இதன் மூலம் மாணவர்கள் அதிக பயன் பெறுவீங்க.
உயர்கல்விக்காக வெளிநாடுகளுக்கு செல்லலாம். திடீரென பெரிய செலவுகள் உங்கள் ராசிக்கு ஏற்படும். நிதி வரவு செலவு திட்டத்தை கண்டிப்பாக வந்து பார்த்து இது பண்ணுங்க. பணியாளர்கள் கூடுதல் பணி சுமையை சுமக்க வேண்டியது இருக்கும். அதுவும் இந்த நவம்பர் ஏழுக்கு பிறகு நடுப்பகுதியில் வியாபாரத்தில் ஈடுபடுபவர்கள் நிதி பரிவர்த்தனைகளில் கவனமாக இருக்க வேண்டும். அப்போதான் லாபம் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த நேரம் மிகவும் சாதகமானதாக இருக்கும். உங்கள் திருமண வாழ்க்கை கூட மகிழ்ச்சியாக இருக்கும். மொத்தத்தில் இந்த சஷ்டியில் உருவாகக்கூடிய யோகத்தினால ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான யோக பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ரிஷபராசிக்காரங்களும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்துக்குங்க. அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான யோகம் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுற தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்காரங்களுக்கு நவம்பர் ஏழுக்கு பிறகு சிறப்பான பலன்கள் நிறைய கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சில நாட்களாக நீங்கள் சந்தித்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு தீரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது இருக்கும். உங்கள் காதல் வாழ்க்கையும் நன்றாக இருக்கும். இதனோடு உங்கள் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். நீங்கள் எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் நிறைய பெற முடியும். உங்கள் வாழ்க்கையில் நிறைய மகிழ்ச்சியான விஷயம் நடக்கும். பங்கு சந்தையில் சில ஏற்ற இறக்கங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். குறிப்பாக இந்த நவம்பர் ஏழு சஷ்டியில் உருவாகக்கூடிய யோகத்தினால நீங்கள் புத்திசாலித்தனமாக செயல்படுற மாதிரி சூழ்நிலை அமையும். அது மட்டும் இல்லாமல் பணத்தை கூட அந்த மாதிரி செலவிட முடிகிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். சில எதிர்பாராத பெரிய செலவுகள் உங்கள் வரவு செலவு திட்டத்தை பாதிக்கலாம். அதனால் எதிர்பாராத பெரிய செலவுகள் தேவையானதா தேவையற்றதா அப்படிங்கிறத பார்த்து செலவு பண்ணுங்க. பணியாளர்களாக இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா உங்களுக்கு சில இடையூறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்தில் இந்த நேரத்தில் வீட்டிற்கு வெளியே உள்ள உறவினர்களிடம் எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்காது. சற்று வருத்தப்படுற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு அமையும். வருத்தப்படாமல் இருக்கணும்னா நீங்கள் உறவினர்களை நம்பக்கூடாது. அதுவும் இந்த நவம்பர் ஏழுக்கு பிறகு பணியாளர்கள் எங்கே வேண்டுமானாலும் இடமாற்றம் செய்யலாம். அந்த இடமாற்றங்கள் எல்லாமே அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஏழாம் தேதிக்கு பிறகு யாராவது உங்கள் காதல் வாழ்க்கையில் தடைகள் உருவாக்க முயற்சி செய்யலாம். அதனால் ஏழாம் தேதிக்கு பிறகு சஷ்டியிலிருந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதுவும் காதல் வாழ்க்கையில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஸோ இதுதாங்க துலா ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட பலன். ஸோ இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு தாங்க அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை இந்த மூன்று ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப கண்டிப்பாக நவம்பர் ஏழுக்கு பிறகு நடந்து பயன் பெறுங்க.
நீங்கள் இந்த தாள்களை தெரிஞ்சு பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி இதில் இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு அவங்களும் இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. நன்றி.